வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இப்போ ஒரு ரெண்டு லைனிங் துணி, லைனிங் ப்ளவுஸ் ஒருத்தருதே சேர்ந்தாப்பில் வெட்டுறதுன்னா எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு லைனிங் துணியை வெட்டிட்டு அளவு வச்சு, அதுக்கப்புறம் நார்மல் துணியை ப்ளவுஸ் பிட்டை அந்தந்த ஒவ்வொரு லைனிங் துணியை வச்சுட்டு தனித்தனியாக வெட்டி எடுக்கிறது. ஒருத்தர் வந்து ஒரு நாளையில் ஒரு நாலு ப்ளவுஸு அஞ்சு ப்ளவுஸு ரெண்டு மூணு கஸ்டமர் சேர்ந்தாப்புல ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம தைக்கிறதுல எது முன்ன முன்னாடி தைக்கிறது எது பிறகு தைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து முன்னாடியே டிசைட் பண்ணி வச்சுக்கணும். ஒருத்தர் ரெண்டு நாள் கழித்து கொடுத்தா பரவாயில்லம்பாங்க. அதெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு நோட்டு வச்சுக்கிட்டு இந்த தேதியில் கொடுத்தாங்க, நமக்கு இந்த தேதியில் அவங்க டெலிவரி கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கணும். ஒரு சிலர் விசேஷத்துக்கு வேணும், ஏதோ ஃபங்க்ஷனு அப்படின்னு மாதிரிலாம் கேட்பாங்க. ஒரு சிலர் கோயில் திருவிழா அதுக்கு போகணும் அந்த மாதிரிலாம் வேணும் தேதி. நம்ம வந்து ஒரு அவசரமாக துணியை வேறு ஏதாவது ஒரு அவசர துணி வந்துட்டால் கூட நாளைக்கு வேணும் இல்லை உடனே வேணும்னு கூட ஒரு சிலர் கொண்டு வந்து தருவாங்க. அதை நம்ம வச்சுட்டு இதை கொஞ்சம் கவனிக்க இல்லாமல் விட்டாலும் விட்டுடுவோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம துணியை வந்து நாளைக்கு என்ன வேலை செய்கிறோங்கிறத இன்றைக்கே வந்து நம்ம டிசைட் பண்ணி வச்சிடணும். யார் யார் கேட்டிருக்காங்க, எப்போ ஒருத்தவங்களுக்கு டெலிவரி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கே முடிவு பண்ணி சாயந்தரமே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் நம்ம கடையில் உட்காரும்போதோ இல்லை வீட்டில் தைக்கிறதுக்கு மிஷினில் உட்காரும்போதோ நம்ம கண் முன்னாடி அந்த வேலை தான் முன்னாடி தெரியணும். நம்ம அந்த மாதிரி பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டோன்னா நம்ம தைக்கிறதுல எந்த வித பிரச்சனைகளும் வராது. கரெக்டான நேரத்துக்கு வந்து நம்ம கரெக்டான ப்ளவுஸை அவங்க கஸ்டமருக்கு கொடுத்துடலாம். நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கும்போது நமக்கே கொஞ்சம் அர்ஜென்ட் ப்ளவுஸ் வந்துருச்சுன்னா கொஞ்சம் இதை விட்டுட்டு அதை கொஞ்சம் ஒரு மணி நேரம் கழித்து தைப்போமே அப்படிங்கிற மாதிரி கூட வந்துடும். அந்த சமயத்துக்கு கரெக்டாக இவங்க இந்த நேரத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக மெயின்டென்ஸ் பண்ணணும். இந்த கஸ்டமர் நீங்கள் சா ஈவினிங் வாரீங்கன்னா அந்த ஈவினிங் வரும்போது அவங்கள்ட்ட ரெடி பண்ணி வச்சுருந்து கொடுத்தா தான் மன திருப்திங்கிறது ஒன்றும். டைலர் துணி தைச்சி கொடுக்கறது வந்து நம்ம கேட்ட நேரத்துக்கு கொடுக்கறது தான் அவங்கள வந்து முதல்ல ச திருப்திப்படுத்தும். அப்புறம்தான் துணி வந்து நம்ம ஒரு தடவைக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகட்டும், இன்னும் கொக்கி கட்டலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிவிட்டு ஒரு அந்த கஸ்டமரை வந்து போக வர ஒரு தடவை ரெண்டு தடவை ஆச்சுன்னா போனால் இவங்க இப்படி தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஆரம்பத்துலேருந்தே கொண்டு வந்துடக்கூடாது. மறுபடியும் நமக்கு வந்து கையில் ப பணம் கொடுக்குற கஸ்டமரா இல்லை கா காசை வா துணியை வாங்கிட்டு காசு அப்புறம் தரேன்னு சொல்லுவாங்களா, வீட்டில் தைக்கிறவங்களுக்குலாம் அந்த பிரச்சனை நிறைய இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம துணி தைக்கிறதுல நம்ம ஈடுபாடாக செய்யணும்.
ஒரு ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸு ஒரே அளவில் வரும்போது ரெண்டு லைனிங் துணியையும் ஒன்றா அளவு வச்சு வெட்டிட்டு துணியை கிளாத்தை வந்து போட முடியாது நமக்கு. ப்ளவுஸ் பிட் ஆகட்டும், இல்லை வே வேறு ஏதாவது அடுத்த சில்க் காட்டன் ப்ளவுஸு இந்த மாதிரி து புடவையில் இருக்க துணியாகட்டும், அதை வந்து நம்ம தனித்தனியாக தான் போட்டு ரெண்டு துணியெல்லாம் சேர்த்து வெட்டுற மாதிரி இருக்கும். அதனால் லைனிங் துணியை கரெக்டான அளவில் வந்து வெட்டிட்டு நம்ம அடுத்தது இந்த அந்த லைனிங் துணியை வச்சு ப்ளவுஸை கட் பண்ணி பண்ணிக்கிட்டோன்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ இப்போ முன் முன் துண்டு, பின் துண்டு, கை இதெல்லாம் கொண்டு வந்துட்டு பிறகு வந்து நம்ம பட்டிக்கு என்ன துணி தேவையானது நமக்கு கிடைக்கிது அதை ஒரு பகு பகுதியாக ஒதுக்கி எடுத்துக்கணும். கழுத்து பீஸுக்கு நமக்கு என்ன வ துணி கிடைக்கிது, ப இது பட்டன் பீஸுக்கு நமக்கு என்ன கிடைக்கிது, அதெல்லாம் வந்து கரெக்டான முறையில் பார்த்துட்டு அந்த மிஷினில் உட்காரும்போது எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உட்காந்தோம்னா தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் தைச்சிடலாம். ஒவ்வொன்றுக்கும் நம்ம தேடிக்கிட்டு பட்டிக்கு துணி அதுக்கு இதுக்குன்னு தேடினோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் செஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நன்றி நண்பர்களே, thank you.